கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடன் தொல்லையா என்கிற தலைப்பிலே சத்தியத்தை கேட்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கடன் தொல்லை என்பது ஒரு அடிமைத்தனம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த வேத வசனத்திலே ஆவியானவர் சொல்லியிருக்கிற சத்தியத்தை கடன் சுமையோடு இருக்கிற நீங்கள் படித்து புரிந்து கொள்ளுங்கள். கடன் என்பது ஒரு அடிமைத்தனம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. இன்னும் கடன் தொல்லைக்கு உண்மையான விளக்கத்தை சொல்கிறேன். அது ஒரு சாபக்கட்டு. நீங்களாக அதிலிருந்து விடுபடலாம்னு நினச்சா கூட அவ்வளோ சீக்கிரம் அந்த சாத்தா வந்து உங்களை விடாது. அவ்வளவும் அந்த பிசாசு உங்களுக்கு விரோதமாக அது வந்து கிரியை செய்யும். இதிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படணும்னா இந்த சத்திய உபதேசமும் ஆண்டுடைய கிருபையும் தான் உங்களை இந்த கடன் என்கிற பிரச்சனையிலேருந்து விடுதலை தரக்கூடியதாக இருக்குது. கடன் சுமையோடு இருக்கிற உங்களுக்கு நான் ஜெப உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கிற நீங்கள் எல்லாருமே என்னுடைய கூட பிறந்த ஒரு சகோதரி போல் நான் நேசிக்கிறேன். என் அன்பு சகோதரியே, உனக்கு ஒரு கூட பிறந்த அண்ணன் இல்லை தம்பி இல்லைன்னு நினைக்காதம்மா. ஆண்டவர் இன்றைக்கு என்னை உனக்கு ஒரு ஆவிக்குரிய சகோதரனாகவும் கூட பிறந்த ஒரு சகோதரனாகவும் கர்த்தர் தந்திருக்கிறார். நான் உங்களுடைய அன்பு சகோதரன். அதே போல் இந்த வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஆண்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களையெல்லாம் நான் வந்து சொந்த ஒரு பிரதராக நான் நேசிக்கிறேன். நீங்களே என்னை சொந்த சகோதரனாக நேசித்து நான் சொல்கிற எல்லா வசனத்தையும் வைத்து நீங்கள் கடன் சுமைக்காக ஜெபிங்க. உண்மையாகவே உங்களுடைய கடன் சுமையை கர்த்தர் மாற்றுவார். பொதுவாகவே இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து கடன் வாங்கவே கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. அது மேலே ஒரு எண்ணமே நமக்கு வரக்கூடாது. வட்டிக்கு காசு வாங்கலாம், இன்ட்ரெஸ்ட்டு காசு வாங்கலாம், வந்தால் கொடுத்துடலாம், சம்பளம் வந்தால் அப்போவே கொடுத்துடலாம், ஒரு மாதம் தானே வட்டி வாங்கிக்கலாம், இப்படி கொடுத்துடலாம், வீட்டுக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் நம்ம வாங்கி அந்த கடத்தை வந்து வாங்கிட்டு அப்படியே கொடுத்துடலாம்னு சொல்லி தயவுசெய்து அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இன்னும் சில பேர் நிறைய கடனான பிறகு அவங்க யோசனை பண்ணுவாங்க. என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய கடன் வாங்கிடலாம், வாங்கிட்டு எல்லா சில்லறை கடையும் அடைச்சிட்டு நிம்மதியாக நம்ம வாழலாம்னு நினைப்பாங்க. அது கூட ஒரு தவறான சிந்தை தான். சில்லறை கடத்தையே அடைக்க முடியல, எப்படி நீங்கள் பெரிய கடத்தை அடைப்பீங்க சொல்லுங்கள்?
கடன் என்பது ஒரு தீராத சத்துரு. அது அப்படியே குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து ரூபா நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, அதுதான் இன்றைக்கி பத்து லட்சமாக இருக்கும். அந்த சின்ன கடன் தான் பெரிய கடன் வரும். மனுஷனுக்கு எண்ணம் ஃபுல்லாக கடன் வாங்குகிற எண்ணம் தான் அவனுக்கு இருக்குது. அவனுடைய இருதயத்தின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருக்குது. கடன் வாங்கணும், கடன் வாங்கணும், கடன் வாங்கணும், கடன் வாங்கணும். மனுஷனுக்கு விசுவாசத்தின் கிரி என்னன்னே தெரிய மாட்டேது. ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் விசுவாசத்தில் பூர்ணப்படுத்த விரும்புகிறார். அதனால தான் ஆபிரகாமுடைய விசுவாசம், ஈசாக்குடைய விசுவாசம், யாக்கோபுடைய விசுவாசம், யோசேப்புடைய விசுவாசம், மோசேவுடைய விசுவாசத்தெல்லாம் கர்த்தர் பைபிளில் எழுதி வச்சிருக்கிறார். அதே போல் யோசுவாவுடைய விசுவாசம் பெரிய விசுவாசம், அவங்க விசுவாசம்லாம், காலேப்புடைய விசுவாசம், இதெல்லாம் ஏன் பைபிள் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார்? இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். நீங்களும் விசுவாசத்தில் பூர்ணப்படணும் என்கிற ஒரு சத்தியத்தை அந்த சாட்சிகள் உங்களுக்கு அடையாளப்படுத்தும். ஒருவேளை இந்த தேவ செய்தியை பார்க்கிற என் அன்பு சகோதரியை, சாராள், லேயாள், ரெபேக்காள், வேதத்தில் இருக்கிற அன்னாள், எஸ்தர் போன்ற பரிசுத்த பெண்களை ஏமா வச்சிருக்கிறாரு. இன்னும் ரூத்து, நகோமி, இவங்கெல்லாம் எடுத்து பாருங்கள். புதிய ஏற்பாட்டில் மரியாள், மார்த்தாள், இவங்கெல்லாம் ஏன் ஆண்டவர் என் அன்பு சகோதரியை கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிறார்? என்ன காரணம்னா, நீயும் விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடி அந்த கடத்திலேருந்து வெளியே வரணும், ரிலீஸ் ஆகணும் என்கிற ஒரு மேன்மையான வெளிப்பாடுகளை கர்த்தர் ஒவ்வொரு பெண்களுக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தின் தன்மைகளை கர்த்தர் உனக்குள்ளே வச்சிருக்கிறார். ஆனால் பிசாசு உன் விசுவாசத்தை அழித்து உன்னை கடன் வாங்க வச்சு, உன்னை லோனு போட வச்சு, உன்னை மகளிர் குழுவில் சேர்த்து விட்டு இன்றைக்கி முழுக்க முழுக்க பிசாசு வந்து முழு உலகத்தையே கட்டி வச்சுக்குன்னு தான் சொல்ல முடியும். உங்களை மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் பிறந்த நூற்றில் தொண்ணூத்தொம்போது நபருக்கும் வறுமை, கஷ்டம், பொருளாதார இழப்பீடு இதெல்லாம் உண்டு பண்ணி சாத்தான் நூதனமாக முழு உலகத்தை கடன் என்கிற பேரில் எல்லாரையும் கட்டி வச்சிருக்கிறான். இதில் ஒரு சில ஊழியக்காரங்க கூட கடன் சுமையில் கட்டப்பட்டிருக்கிறாங்க. அதனால் தேவ கிருபையினால் இன்றைக்கு இந்த சத்தியத்தின் மூலியமாக எல்லாருக்கும் ஆண்டவர் விடுதலை தரப்போகிறார். ஓகேங்களா? பொதுவாகவே நீங்கள் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்குவீங்க. செல்போனை எடுத்துங்க, எல்லாருமே செல்போனை இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்குவாங்க. நல்லா பாருங்களேன், பத்தாயிரம் ஃபோனாக இருக்கட்டும், இருபதாயிரம் ஃபோனாக இருக்கட்டும், அது ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே இஎம்ஐ எல்லாமே அவங்க அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்குவாங்க.
கடன் வாங்குகிற எண்ணம் முதலாவது நமக்கு வரவே கூடாது. உதாரணமாக கடன் வந்து எப்படி ஏற்படுது, கடன் எந்த ரூபத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டால்மெண்ட்டு ரூபத்தில் தான் கடன் வருது. இஎம்ஐ, இன்ஸ்டால்மெண்ட்டு, லோனு, இந்த ரூபத்தில் தான் பிசாசு நூதனமாக ஒரு ஆவிக்குரிய மனுஷனுடைய வாழ்க்கையில் நூதனமாக வருது. அந்த பொருளாசை என்ன பண்ணுது, மனுஷனுக்கு ஆசை காட்டுது. உனக்கு வந்து இந்த இந்த பொருளெல்லாம் தேவையாச்சே, நீ என்ன செய்ய முடியும், லோனில் வாங்கிடு, இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிடு. இப்படி ஒவ்வொரு ஆசையும் பிசாசு காட்டி நூதனமாக மனுஷனை கடன் வாங்க வைக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே லேஅவுட்டு போடுவாங்க. ஒரு இடத்த வாங்கினா நல்லா இருக்குமே, அதில் ஒரு வீடு கட்டிக்கினா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். மனுஷனுக்கு வீடு தேவை தான். அந்த இடத்த வாங்கி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வருமானம் என்ன அப்படின்பதை முதலாவது யோசிக்கணும். யோசிக்காமல் என்ன செய்கிறோம், இடத்த வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீடு கட்டணும், அந்த வீடுக்கு ஒரு லோனை போடணும், அதுக்கப்புறம் காலம்புல்லாம் அந்த லோனை கட்டணும். இதுக்கப்புறம் குடும்பத்தில் என்னென்னமோ பிரச்சனைகள் நடக்குது. அதுக்கப்புறம் பண வரவு கம்மியாயிடும், தொழிலை நஷ்டமாயிடும், வருமானம் போயிடும். இப்படி ஹவுஸ் லோனு தொடங்கி பயன்படுத்துகிற செல்ஃபோனு எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட் லோனுன்னு சொல்லி முழு உலகத்தை பிசாசினி கட்டி கட்டி வச்சிருக்கு. அப்போது குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருளும், மனுஷன் பயன்படுத்துகிற பைக்கு, காரு, செல்ஃபோனு, அவன் பயன்படுத்துகிற ட்ரெஸ்ஸு, அவன் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே லோனு, இஎம்ஐ, சாப்பிட்ற அரிசி, தினமும் பயன்படுத்துகிற பால் எல்லாமே லோனு தான். இப்போ கடத்துக்கு மேலே கடத்தை வாங்கிட்டிங்கன்னா எப்படி கடனை அடைக்க முடியும், கடனை எப்படி கொடுக்க முடியும் என்பதை மனுஷன் சிந்திக்கிறதே கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு தேவை, அந்த நேரத்தில் ஒரு லோனை போட்டுடணும். எங்கெங்கே கடன் கிடைக்கும், எங்கெங்கே லோன் வாங்க முடியுமோ அங்கங்கெல்லாம் லோன் வாங்கிடுது. ஒரு சில பேர் ஆண்டவருக்கு பயந்து வாங்குறாங்க, ஒரு சில பேர் துணிகரமாக வாங்கிடுறாங்க. அப்போ யோசனை பண்ணி பாருங்க, இன்றைக்கு இந்த கடன் பிரச்சனை என்பது ஒரு தீராத ஒரு சத்துருவாக இருக்குது. அது பெரிய மனநோவாக மனுஷனுக்கு இருக்குது. அந்த கடத்திலேருந்து அவனால் வெளியே வர முடியல. அப்படியே பிசாசு காலம்புல்லாக அவனை கடன் ரூபத்தில் அப்படியே கட்டு கட்டி வச்சிருக்கு. இதிலிருந்து நான் எப்படி தான் மீண்டு வரப்போகிறேன், இதில் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, என்னோடய கடன் பிரச்சனை மாறாதான்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற உங்களோடு ஆண்டவர் இன்னைக்கு பேச போகிறார்.
ஓகேங்களா? இனிமே எசப்பா நான் கடன் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பொருத்தனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சத்தியத்தில் கை வைங்க. உங்கள் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். மேலும் மேலும் கடன் வாங்கணும், மேலும் மேலும் இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும், அதை என்ன வரக்கூடாது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு காசே வாங்கியிருந்தா கூட அந்த வட்டிக்காரனுக்கு வட்டியை நீங்கள் கட்டவே கூடாது. நான் அசலை தான் தருவேன் அப்படின்னு எழுதி வாங்கிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணணும், அசலை மாத்திரம்தான் கட்டணும். அந்த மன தைரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் யாருக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டுக்கு கந்து வட்டி வாங்கியிருக்கிறீங்களோ அவங்க இருதயத்தில் கர்த்தர் பேசுவார். இருபது வருஷம் கழிச்சு இந்த யாக்கோபு பிரயாணப்படுறான். அந்த யாக்கோபு விடாமல் துரத்தின்னு போய் அவனை அழிச்சிடலாம், அவனை கொன்னுடலான்னு சொல்லி லாபான் அப்படியே துரத்தின்னு போகிறான். ராத்திரியில் கர்த்தர் லாபானோட சொப்பனத்தில் தோன்றி நீ யாக்கோபோட நன்மை தான் பேசணும்னு சொல்லி கர்த்தர் யாக்கோபுடைய பொருளாதாரத்தை முடக்கி வச்சிருந்த அந்த லாபானை எப்படி கடிந்து கொண்டாரோ அதுபோல் உங்களோட பொருளாதாரத்தை முடக்கி வச்சிருக்கிற லாபான் போன்ற வட்டி பிசாசுகளை, பொருளாதாரத்தை ஒடுக்கிற அந்த பிசாசுகளை கர்த்தர் இன்றைக்கு இந்த சத்தியத்து மூலிமா அவர் கடிந்து கொண்டு யாக்கோபுக்கு விடுதலை தந்தது போல் உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை தருவார். கடத்திலிருந்து நீங்கள் பரிபூர்ணமாக விடுவிக்கப்பட்டு ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இந்த பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். கவனிச்சிங்களா? உங்கள் குறைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ள ஆண்டவர் மகிமையிலே நிறைவாக்குவாரே. அதான் சத்தியம். ஆண்டவர் எல்லா குறைகளை மகிமையிலே நிறைவாக்கிடுவார். பைபிளில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள், பொருளாதார தடைகள் இருந்தது. உதாரணமாக கானாவூரில் ஒரு கல்யாணம் நடந்தது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். கானாவூரில் ஒரு கல்யாணம் நடந்தது. அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு. அந்த குறைகளை உடனுக்குடனே யார் அங்கே சரி செய்ய முடியும்? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் வெறும் தண்ணீரை ஏசப்பா ரசமாக மாற்றினார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை ஒரே நிமிஷத்தில் அவரால் மாற்ற முடியும். நீங்கள் விசுவாசம் வைங்க, உறுதியாக ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, கானாவூரில் கல்யாணத்தில் திராட்சை ரசம் குறைப்பட்ட போது அங்கே இருக்கிற குறைகளை நீங்கள் நிறைவாக்கி அந்த கல்யாணத்தில் எல்லாருக்கும் சந்தோஷத்தை தந்தீரே, நல்ல ரசத்தை தந்தீங்களே, என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல ரசத்தையும் வெளிப்படுத்தி ஆண்டவரே இந்த கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தந்து என் குறைகளை நீங்கள் நிறைவாக்கக்கூடாதா அப்படின்னு அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளுங்க.
நீங்கள் அப்படியே பேசுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, பிலிப்பு நாலு பத்தொம்போது எனக்கு வாக்குத்தத்தமாக தரீங்க, அதை இப்போ நான் கையில் எடுக்கிறேன். அந்த பிலிப்பு நாலு பத்தொம்போது என் வாழ்க்கையில் நிறைவேற போது என் குறைகளை நீங்கள் நிறைவாக்க போகிறீங்க. அதற்கு அடையாளமாக கானா ஊர் கல்யாணத்தில் ஒரு குறைவு ஏற்பட்டது. வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினாருன்னு சொல்லி பாஸ்டர் இப்போ சொல்லின்னு இருக்கிறாரே, என் குறைகளை இன்றைக்கி நிறைவாக்குங்கன்னு சொல்லி அப்படியே அந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இருக்கிற அந்த அதிசயமான தேவனை இன்றைக்கி நீங்கள் தரிசிக்கணும். அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வெறும் தண்ணீரை ரசமாக மாற்றினது போல உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். நீங்கள் விசுவாசிங்க. கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை அப்பா தருவார். ஏசப்பாவால் செய்ய முடியாத அதிசயம் எதுவுமே கிடையாது. குருடருடைய கண்கள் இப்படி தொடுறாரு. யோசனை பண்ணி பாருங்க, அவனுடைய குறைகளை வந்து நிறைவாக்க முடியுமா? ரெண்டு கண்ணும் தெரியல, ரெண்டு கண்ணும் பிளைண்டு, செத்து போயிருக்குது உள்ள கண்ணு. ஆண்டவர் உமிழ்நீரை உண்டாக்கி சேத்தை உண்டாக்கி அந்த குருடருடைய கண்ணில் பூசுறாரு. அவனுக்கு பார்வை கிடைக்குது, அவனுக்கு பார்வை கிடைக்குது. யோசனை பண்ணி பாருங்களேன், இந்த குறைகளை யார் நிறைவாக்க முடியும்? பைபிள் இருக்குதா இல்லையா? எல்லாத்துக்கும் வசனம் எடுத்து காட்டினா ரொம்ப டைம் எடுக்கும். நான் அப்படியே ஆவிலே சொல்கிறேன், புரிந்து கொள்ளு. கண்ணில்லாத குருடனுக்கு ஏற்பட்டிருக்கிற குறைகளை கர்த்தர் நிறைவாக்கி அவனுக்கு பார்வை தந்து அவனுக்கு வாழ்க்கை தந்து அவனை சந்தோஷப்படுத்தும் போது கடன் சுமையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற உங்களை ஏசப்பா காப்பாற்றாமல் விடுவாரா? ரட்சிக்காமல் விடுவாரா? ஆண்டவர் மேலே சந்தேகப்படாதீங்க. ஏசப்பா என்னை நேசிக்கலை, என்னை வந்து அவர் கண்டுக்கலை, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ வேதனைப்படுறேனே, இவ்வளோ உடஞ்சி போயிருக்கிறேனே, வாங்குற சம்பளத்தெல்லாம் வட்டி கட்டுறேனே, வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேனே, அங்கே வட்டிக்கு வாங்கி இங்கே கட்டுறேன், இங்கே வட்டிக்கு வாங்கி அங்கே கட்டுறேனே, என் பிரச்சனை என்றைக்கு தான் மாறும், என் கண்ணீர் என்றைக்கு தான் தீரும், என் உபத்திரம் என்றைக்கு தான் மாறும்னு சொல்லி கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அன்பு சகோதரியே, பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உனக்கு தருவாருமா. ஏசப்பாவை சந்தேகப்படாது. அவர் உன்னோடு தாம்மா இருக்கிறாரு, உன்னோடு தாம்மா பேசின்னு இருக்கிறாரு. உன் குறைகளை நிறைவாக்க அப்பா உன்னோடு பேசின்னு இருக்கிறார். அடுத்தது பழைய ஏற்பாட்டு காலத்தில் எலியா காலத்தில் ஒரு விதவி இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் நீங்கள் எலியா காலத்தில் ஒரு விதவி எடுத்து பாருங்கள். அவளுக்கு சாப்பிடவே வழி கிடையாது. அவளுக்கு ஒரே ஒரு மகன் அந்த விதவி இருக்கிறான். கொஞ்சம் கையில் மாவு கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கின்னு ரெண்டு விறகு அவ பிறக்கிறாங்க. பயங்கரமான சமாரியாவில் பயங்கர வறட்சி, பஞ்சம். யோசனை பண்ணி பாருங்க.
கையில் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய், இவ்வளோ குறைகளோடு அவ அங்கே இருக்கிறா, சாப்பிட வழியில், மரணம் சமயமாயிடுச்சு. ஆண்டவர் ஒரு நிமிஷத்தில் எலியாவை அனுப்பி அவளுடைய பஞ்ச பசியை மோக்கி போக்கி, அவளுடைய மகனுக்குள்ளே இருக்கிற அந்த பசியை போக்கி நெடுநாளாக அவங்க சாப்பிட்ற அளவுக்கு ஆண்டவர் பிளெஸ்ஸிங்கை தராரு. யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் கெட்டு போக கர்த்தர் விட மாட்டார். நீங்கள் பசியோடு இருப்பதை கர்த்தர் விரும்ப மாட்டார். நீங்கள் துக்கத்தோடு இருப்பதை ஆண்டவர் விரும்ப மாட்டார். நீங்கள் ஆறுதல் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் மனநொந்து இருப்பதை கர்த்தர் ஒருபோது விரும்ப மாட்டார். இரவெல்லாம் உங்களால் தூங்க முடியல, கடத்தை வாங்கிட்டு லோனை போட்டுட்டு இஎம்ஐ போட்டுட்டு நீங்கள் ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, உன் குறைகளை நான் நிறைவாக்குவேன். அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட பேசுங்க. கண்ணில்லாத குருடர்களுக்கு ஆண்டவரே கண்களை தந்தீங்க. கல்யாண வீட்டில் ஆண்டவர் ரசம் குறைபட்ட போது அந்த வெறும் தண்ணீரை வச்சு திராட்சை ரசமாக ஆக்குனீங்க. சாரிபாத் விதவிக்கு நெடுநாளாய் ஆண்டவரே குறையில்லாத அப்பத்தையும் தண்ணீரை தந்து அவளை அந்த பஞ்ச காலத்தில் வாழ வச்சிங்க. இன்னைக்கு கடன் சுமையில் நான் பாதிக்கப்பட்டு வாழ்வா சாவான்னு சொல்லி போராடி கொண்டு இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு விடிவு காலம் தர மாட்டீங்களா? எனக்கு ஒரு விடுதலை தர மாட்டீங்களா? என் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை நிறைவாக்க மாட்டீங்கன்னு சொல்லி அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட பேசுங்க. கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். இனிமேல் கடன் வாங்காமல் இருப்பியா? நீங்கள் என்ன ஆண்டவருக்கு பதில் கொடுக்க போறீங்க? கர்த்தர் தரிசனமாகி உங்களோடு பேசுகிறாரு. இனிமேல் நீ கடன் வாங்காமல் இருப்பியா? இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்காமல் இருப்பியா? வாரத்தண்டில் வாங்காமல் இருப்பியா? மகளிர் குழுவில் போய் சேராமல் இருப்பியா? எதுக்குமே ஆசைப்படாமல் விசுவாசத்தில் வருமானத்தை கொண்டு நீ வாழ்வியா? என் முகத்தை பார்த்து என்ன சார்ந்து இருப்பியா அப்படின்னு ஆண்டவர் உங்ககிட்ட சில பொருத்தங்களை கேட்குறார். பொருத்தனையை கேட்குறார் ஆண்டவர். இதெல்லாம் நீ பொருத்தனை பண்ணுவியா? எதுவாக இருந்தாலும், என்ன தேவையாக இருந்தாலும் என்ன சார்ந்தே நீ வாழ்வியா? வசனத்துக்காக வாழ்வியா? சத்தியத்துக்காக வாழ்வியா? விசுவாசத்துக்காக நிற்பியா? உன் வருமானத்தை கொண்டு உன்னோட குடும்பத்தை நீ நடத்துவியா? எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுன்னு சொல்லி ஆவியானவர் உங்களை கேள்வி கேட்பார். நீங்கள் எஸ் கொடுங்க. ஆமாம் ஆண்டவரே, இனிமே கடன் வாங்குற புத்தி எனக்கு வராது, கடன் வாங்குற எண்ணம் எனக்கு வராது. அந்த எண்ணத்தை நீங்கள் அழிச்சிட்டிங்க, எடுத்துட்டீங்க. எனக்கு ஒரு புது நம்பிக்கை வந்திருக்குது, எனக்கு புது வாழ்க்கை நீங்கள் தருவீங்க, புதிய எதிர்காலம் எனக்கு இருக்குது, என் வாழ்க்கை சந்தோஷமான்னு சொல்லி நீங்கள் அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கடன்கிற சாபக்கட்டை ஆண்டவர் உடைச்சிடுவார். உங்கள் குறைகளை அவர் நிறைவாக்கி உங்களுக்கு நிறைவான வருமானத்தையும் செல்வத்தையும் தீர்காயுசையும் மகிமையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலையும் தந்து உங்கள் ஊரில் ஏசப்பா உங்களை சாட்சியை நிறுத்துவார். ஓகேங்களா? அடுத்த தெய்வ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.